வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி ஆரோக்கியமான கருவளர்ச்சி அதை பற்றி பார்க்கலாம். ஆரோக்கியமான கருவளர்ச்சி என்பது கருவுற்ற பெண்கள் தன்னையும் தன் கருக்களையும் எப்படி மிகுந்த பாதுகாப்பாக கருவில் உள்ள குழந்தைகளையும் பாதுகாத்துக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அது வந்து இப்படி அவங்க ரெண்டு அவங்களையும் தன் குழந்தையும் பாதுகாக்கிறது ரொம்ப கவனமாக இருக்க வேணும். ஏன்னா அந்த குழந்தை கருவில் வளர்கிற குழந்தைகள் தான் இவ்வுலகில் எதிர்கால மனிதர்கள். அவர்கள் இந்த உலகில் நூறு வருடம் வாழப்போகும் ஆற்றல் மிக்க மனிதர்கள். அத்தகைய உயிர்கள் வந்து அறிவுடனும் உடல் வலிமையுடனும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். ஆகவே கருவுற்ற தாய்மார்கள் பத்து மாதமும் மிகவும் கவனமுடன் கருவை பராமரிக்க வேண்டும். அவங்க எப்படிலாம் பராமரிக்கலாம் அப்படின்னா, சுற்றத்தார் வந்து அவங்களுக்கு வந்து அதுக்கு உதவி புரியணும். கருவுற்ற பெண்களுக்கு தன்ப தன்னம்பிக்கையான வார்த்தைகள், தைரிய தைரியமூட்டும் வார்த்தைகள்லாம் ஊட்ட வேண்டும். கரு பாதுகாப்பு எப்படி எல்லாம் அந்த குழந்தையை பாதுகாக்கிறது, அப்படி தன்னையும் எப்படி பாதுகாத்துக்கிறது ஆகியவற்றை வந்து தெளிவாக அனுபவம் வாய்ந்த முதியவர்கள் வந்து எடுத்துக்கூறுவது நல்ல பலனை தரும். இவ்வாறு இளம் தாய்மார்கள் வந்து வழி நடத்துவது நல்லது. இது வந்து சமுதாய கடமையும் ஆகும். தற்போதெல்லாம் உலகில் அதிகமாக மூளை வளர்ச்சி குறைவு, உடல் வளர்ச்சி பாதிக்கப்பட்ட குழந்தைகள் அதிகமாக காணப்படுகிறாங்க. இதனால் வந்து சமுதாயத்திற்கும் அவங்க வீட்டுக்கும் அந்த மனிதர்களுக்கும் பெரும் துயரத்தை அவங்க வந்து சுமக்கிறாங்க. அதை வந்து நம்ம கருவில் சுமக்கும் போதே அந்த குழந்தைகளை வந்து நல்லபடியாக நல்லா கவனத்தோடு சுமந்தால் இந்த பிரச்சனைகளே வராது. இதுக்கு வந்து போதுமான கவனமின்மையே காரணமாக இருக்குது. இதனால் வாழ்நாள் முழுவதும் தாய்மார்களும் அந்த குழந்தைகளும் வந்து படும் வேதனை வந்து சொல்லில் அடங்காதவை. ஆகையால் கருவுற்ற காலத்திலே தாய்மார்கள் தன்னையும் தன் குழந்தையும் பேணி காத்து கொள்ள வேண்டும். இது நம் கடமையும் சமுதாய கடமையும் ஆகும். இது பெரும் தொண்டும் ஆகும். அத்தகைய வந்து இந்த கருவை எப்படியெல்லாம் பாதுகாத்துக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஆரோக்கியமான கரு வளர்ச்சிக்கு என்ன செய்யலாம்னா, கர்ப்ப காலத்திலே தாய்மார்கள் வந்து தங்கள் உடல் நலத்தில் மிகுந்த அக்கறையோட செஞ்சு பார்த்துக்கணும். உணவுல சிறப்பான கவனம் செலுத்த வேண்டும். கருவின் வளர்ச்சிக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவுகளை வந்து உட்கொள்வது வந்து தாய்மார்களுக்கு நல்லது. அவங்க மேலும் அவங்களுக்கு போதுமான ஓய்வு, உடற்பயிற்சி, அது மன அழுத்தத்தை குறைச்சி மனத்தை வந்து நல்லா ஒ ஒருநிலைப்படுத்தி வச்சுக்கணும். தைரியத்தோடவும் தன்னம்பிக்கையுடன் அவங்க இருந்தாங்கன்னா இந்த கரு வந்து நல்லா வளர்ச்சி அடையும். கரு வளர்ச்சிக்கு தேவையானது வந்து சீரான உணவு அப்படின்னா அவங்க பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள், புரதச்சத்துக்கள், கால்சியம், இரும்புச்சத்து, ஃபோலிக் அமிலம், இந்த சத்துக்கள்லாம் அவங்க உடல் நலத்தையும் அறிவுத்திறனையும் அதிகரிக்கும் குழந்தைகளுக்கு. இதெல்லாம் கண்டிப்பாக அவங்க வந்து உட்கொள்ள வேண்டும். போதுமான ஓய்வும், அதே போல் போதுமான ஓய்வு அவர்களுக்கு வந்து கரு வளர்ச்சிக்கு அவசியம். அதாவது அதிகப்படியான வேலைகள்லாம் தவிர்க்கணும். ரொம்ப வந்து உடம்பை வருத்தப்பட்டு வருத்தி வேலைகள்லாம் செய்யக்கூடாது. அதே போல் உடற்பயிற்சி வந்து மிதமான உடற்பயிற்சி, நல்லா காற்றோட்டமான இடத்துல நடைப்பயிற்சி, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு நல்லது தரும். கருவுல வளர்ச்சிக்கு அதிகப்படியான நன்மைகளை தரும். ரொம்ப கடினமான பயிற்சிகளை செய்யக்கூடாது. வெறும் மன அழுத்தத்தை வந்து தவிர்க்கணும். மன அழுத்தம் வந்து கருவின் வளர்ச்சியை பாதிக்கும். ஆகவே அவங்க வந்து மன அழுத்தத்தை தவிர்த்து தியானம் போன்ற பயிற்சிகள்லாம் செய்யலாம். மேலும் ஒரே இடத்துலையே படுத்தே இருக்கிறது, உட்காந்தே இருக்கிறது அப்படிலாம் செய்யக்கூடாது. அவங்க வந்து சிறிய சிறிய வேலைகள்லாம் செய்யணும். ரொம்ப அவங்களுக்கு குமட்டல் வாந்தியெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து படுத்தே இருக்காமல் அவங்க கொஞ்சம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி அவங்க உடலை வந்து பாதுகாத்துக்கணும். அதே போல் மருத்துவரை அணுகணும். கர்ப்ப காலத்தில் மருத்துவரை தவறாமல் அணுகி கருவின் வளர்ச்சியை பற்றி ஆலோசனை பெறுவது அவசியம். சரிவிகித உணவுலாம் சாப்பிட்ணும். தாய்மார்கள் வந்து பழங்கள், கீரைகள், கேரட், தக்காளி, ப்ரொக்கோலி, வாழைப்பழம், அதிக சத்துள்ள உணவுகளை வந்து சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டால் கரு வந்து நல்லா செழித்து வளரும். அதேபோல் முழு தானியங்கள் அப்படின்னு பார்த்தா பழுப்பு அரிசி, ஓட்ஸ் போன்ற தானியங்கள்லாம் அதிகளவு சேர்த்துக்கலாம். புரதச்சத்தில் வந்து மீன், முட்டை, பருப்பு வகைகள், பயிறு போன்ற உணவுகளை வந்து சேர்த்துக்கொள்வது நலன். மேலும் பால் பொருட்களில் பால், தயிர், சீஸ் போன்றவை போதுமான அளவு வந்து எடுத்துக்கொள்ளணும். கொழுப்பு சத்துனா பாதாம், வால்நட் போன்ற கொட்டை வகைகள் வந்து நல்லா அறிவுத்திறனை வளர்க்கும். அது வந்து அதில் சாப்பிடலாம். தவிர்க்க வேண்டியது என்னென்னா காஃபி உட்கொள்ளுது, அதிக உப்பு, சர்க்கரை உணவுகளை வந்து தவிர்க்கணும். சுகாதாரமற்ற உணவுகள், வெளி உணவுகளை வந்து கர்ப்பிணிகள் வந்து தவிர்ப்பது நல்லது. வீட்டு உணவுகளை வந்து சாப்பிட்டு அவங்க நலம் பெறணும். கருவோட வளர்ச்சி நிலைகள். முதல் மூன்று மாதத்தில் கருவோட உறுப்புக்கள்லாம் வளரும். அந்த காலத்தில் ஃபோலிக் அமிலம் மற்றும் பிற வைட்டமின்கள்லாம் மிக முக்கியமானவை. அப்புறம் வந்து நான்காம் மாதம் முதல் ஆறாம் மாதம் வரை கருவின் வளர்ச்சி வேகமாக இருக்கும். அந்த நேரத்தில் குழந்தைகள் அசைவுகளாக உணரலாம். அப்போல்லாம் சத்துள்ள உணவுகளை வந்து சாப்பிடணும். ஏழாம் மாதம் முதல் ஒன்பதாம் மாதம் வரை கருவின் வளர்ச்சி எப்படி இருக்கும்னா எடையெல்லாம் அதிகரிக்கும், நுரையீரல் போன்ற உறுப்புக்கெல்லாம் வலுப்பெறும். அப்பையும் வந்து அவங்க நல்ல சத்துள்ள உணவுகள் தன்னம்பிக்கையோட நல்ல தைரியத்தோடவும் இருக்கணும். இந்த ஆலோசனையெல்லாம் பின்பற்றுவதன் மூலம் ஆரோக்கியமான அவங்களுக்கு கரு வந்து வளர்ச்சி அடையும். அவங்களும் உடல் வந்து நல்லா உடல் மனநலம்லாம் நல்லா தன்னம்பிக்கையோட தைரியத்தோட சுகப்பிரசவத்தை எதிர்பார்க்கலாம். இவ்வாறு வந்து நம்ம கருவிலே குழந்தைகளை பாதுகாத்து நூறு ஆண்டுகள் வந்து அக்குழந்தைகளுக்கு ஆரோக்கியத்தையும் ஆயுசையும் நம்ம வந்து கொடுக்கணும். இந்த வழிமுறைகள்லாம் நம்ம அனுபவம் வாய்ந்த முதியோர்களை பெற்றும் மருத்துவரை அணுகியும் நம்ம வந்து நம்ம நம்ம உடம்பை வந்து பாதுகாத்துக்கணும். இதை அனைத்து தாய்மார்களும் செய்து நலம் பெற வேண்டும். நன்றி, வணக்கம். இந்த சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.